ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம்னா என்ன, இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிக்க தகுதி என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். விவசாயிகள் நபார்ட் வங்கியின் பங்களிப்புடன் நன்செய் நிலத்தில் ஒருங்கிணைந்த பண்ணை அமைக்க சிறு வேளாண்மை அறிவியல் நிலையம் அழைப்பு விடுத்துள்ளது. இது குறித்து திருச்சி சிறுகமணி வேளாண் அறிவியல் நிலையத்தில் திட்ட ஒருங்கிணைப்பாளரான விடுத்துள்ள செய்தி குறிப்பு, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் சிறுகமணி வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நபார்டு வங்கியின் பங்களிப்புடன் நன்செய் நிலத்தில் ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது இரண்டாம் ஆண்டுக்கான பயனாளர்கள் தேர்வு செய்யும் வகையில் திருச்சி மாவட்டத்திலுள்ள தொட்டியம், உப்புளியாபுரம் மற்றும் மண்ணச்சநல்லூர் வட்டாரங்களில் இருந்து ஐந்து பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். தேர்வு செய்யப்படும் பயனாளிகளுக்கு வங்கி உதவியுடன் ஒருங்கிணைந்த பண்ணை பண்ணையம் அமைப்பது குறித்த பயிர்கள், மீன் குட்டை, மீன் குஞ்சுகள், ஆடு, கோழி, ஆட்டு தீவனம், அசோலா மற்றும் மண்புழு வளர்ப்பு உபகரணங்கள், பசுந்தீவனம், பயிர் சாகுபடி இடுபொருட்கள் ஆகியவை வழங்கப்பட உள்ளன. ஆர்வமுள்ள விவசாயிகள் வரும் ஜூன் ஐந்தாம் தேதிக்குள் சிறுகமணி வேளாண் அறிவியல் நிலையத்தை நேரில் அணுகவும். இத்திட்டத்தில் பதிவு செய்யும் விவசாயிகள் நீர்ப்பாசன வசதியுடன் குறைந்தபட்சம் இரண்டரை ஏக்கர், அதாவது ஒரு ஹெக்டேர் நிலம் உடையவராக இருக்க வேண்டும். இது குறித்த மேலும் தகவல்களுக்கு சிறுகமணி வேளாண் அறிவியல் நிலையம் zero four three one two nine six two eight five four, double nine four two double four nine seven eight six அல்லது eight two four eight four eight five three double seven என்ற எண்களை அலுவலக நேரத்தில் தொடர்பு கொள்ளலாம் என வேளாண்மை அறிவியல் நிலைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் அறிவித்துள்ளார்.